liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் Dr.Ponraj வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மசோதாவை பிரதமர் தலைமையிலான மோடி அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. நடப்பு கூட்டத்தொடரிலேயே அந்த மசோதாவை தாக்கல் செய்ய ரொம்ப தீவிரமா ஆயத்தமாகிட்டு இருக்கிறாங்க. இதற்கு tamilnadu முதல்வர் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாரு. எங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எதிர்ப்பை நாங்க காட்டுவோம்னு சொல்லி அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்தான அந்த மசோதா தாக்கல் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
என்னது துக்ளக் தர்பார் ஆட்சி நடக்கும்போது அந்த துக்ளக் தர்பார் என்ன மாதிரியான கேலி கூத்துக்களை எல்லாம் அரங்கேற்றுகிறதோ அதையெல்லாம் சுமக்க வேண்டிய இடத்திலே மக்களும் எதிர்கட்சிகளும் இருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் வந்து இன்றைக்கு செயலிழந்து இருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் வந்து மக்களை திரட்டி போராடக்கூடிய வலிமையை அற்று இருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் இன்றைக்கு விவசாயிகள் போ விவசாயிகள் தாங்களாகவே போராடி விவசாய சட்டம் ஃபார்ம் பில் டுவெண்ட்டி டுவெண்ட்டியை வாபஸ் வர வைத்தார்கள், எந்த விதமான எக்ஸ்டர்னல் சப்போர்ட் இல்லாமல். லாரி டிரைவர்கள் தங்களுக்கு எதிராக இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை வாபஸ் வாங்குவதற்கு ஒரே நாள்ல அனைத்து லாரிகளையும் ரோட்ல நிறுத்தி விட்டு இறங்கி சென்று விட்டார்கள். ஒரே நாள்ல இந்த அரசு, மத்திய அரசு பணிந்து அந்த சட்டத்தை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்று அனௌன்ஸ் பண்ணது. சிஏஏ போராட்டத்திற்கு மக்கள் ஒன்று கூடி எதிர்த்து போராடினார்கள். ஆனால் எந்த விதமான ஒரு ஒரு ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கையற்று ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு போலி சி சித்தாந்தத்தை நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு ஒரு சட்டத்தை இந்தியாவின் மேல் திணித்து மத்திய மாநில அரசுகளின் டெமோக்ராட்டிக் ஃபெடரலிசம் என்ற தத்துவத்தையே சுக்குநூறாக்கி நொறுக்கி எறிந்துவிட்டு கோர்சிவ் சென்ட்ரலிசம், மையப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரத்தை கொண்டு வருவதற்கான முதல் படியாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்கிறது மோடி அரசு. நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறோம், எனவே அதை செய்வோம் என்று. எப்படி தேர்தல் அறிக்கையிலே சொன்னது போல ராமர் கோயிலை இடித்தோம், எப்படி தேர்தல் அறிக்கையை சொன்னது போல த்ரீ சிக்ஸ்டி த்ரீ செவன்டியை நாங்கள் கொண்டு வந்தோம் என்றெல்லாம் செத்தவம்பை அடித்தது போல அடித்தார்களே, அதே போல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை ஒரு முன்னாள் ஜனாதிபதி, அதாவது அவர் வந்து வாய்தா வக்கீல் என்றுதான் அவருக்கு பெயர். இந்த வாய்தா வக்கீலாக இருந்து அவர் அவரை வந்து வக்கீலா வக்கீல் தொழில் பிராக்டிஸ் பண்ணி அவர் பிஜேபியில சேர்ந்து கவர்னராகி அதற்கு பின்பு ஜனாதிபதியாகி அவரை வைத்து ஒரு காரணியாக வைத்து மூன்றே மாதத்தில் பதினெட்டாயிரம் பக்கங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய ரிசர்ச் ரிப்போர்ட்டை கிரியேட் பண்ணி இவர்கள் என்ன சொன்னார்களோ அதற்கு ஏற்ற dance to the tune of the masters என்ற வகையிலே ஒரு ரிப்போர்ட்டை தயார் செய்து கொடுத்து அந்த ரிப்போர்ட்டை இவர்கள் வைத்து கொண்டு எலெக்ஷன் கமிஷனையே நல்லிஃபை பண்ணக்கூடிய அளவிலே ஒரு கமிட்டி போட்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்ற ரெக்கமெண்டேஷனை வைத்துக்கொண்டு இந்திய ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கக்கூடிய செயலில் இந்த மோடி அரசு இறங்கி இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் இதையும் செய்வார்கள், இதற்கு மேலேயும் செய்வார்கள். ஏனென்று சொன்னால் இந்தியா பிளாக் எதிர்கட்சிகள் செயலிழந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை இல்லை, வலிமை இல்லை, சக்தி இல்லை. அவர்களுக்கு அவர்கள் எலெக்ஷன் கமிஷனை நம்புகிறார்கள், இவிஎம்ஐ நம்புகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அப்பாவிகளை வைத்துக்கொண்டு நம்ம என்ன பண்ண முடியும்? காங்கிரஸ்லயே இவிஎம் நம்பக்கூடிய மிகப்பெரிய ஞானவான்கள்லாம் இருக்காங்க. இவிஎம் ஒழுங்கா தான் இருக்கும் என்று நம்பக்கூடிய ஞானவான்கள். அப்ப இந்த மாதிரி அப்பாவிகளை வைத்துக்கொண்டு எப்படி காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும், எப்படி இந்தியா பிளாக் ஆட்சிக்கு வரும்? இப்ப பாவம் வந்து அவ்வளவுதான். அது இவர்களெல்லாம் இருப்பதனால்தான் மோடிக்கு வந்து ரொம்ப வசதியா போய்விட்டது. இந்த மாதிரி தோதான எதிர்கட்சி நமக்கு கிடைத்திருக்கிறது, எவ்வளவு அடித்தாலும் தாங்குவார்கள் என்ற அளவிலே அவரை தொடர்ந்து அடித்துக் கொண்டிருக்கிறார். முக்கியமான காலகட்டங்களிலே முக்கியமான பிரச்சனைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு தேர்தலை, ஒரு கட்டாயப்படுத்தப்பட்ட ஒரு சர்வாதிகாரத்தை ஜனநாயக முறை இந்தியாவிற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை வளைப்பதற்கு, உடைத்து நொறுக்குவதற்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை பயன்படுத்துகிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாள்ல நடத்த முடியுமா?
இல்ல,
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாள்ல நடத்திடுவாங்களா? நடத்த சொல்லுங்க. ஒரே நாள்ல நடத்துறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கு, திறமை இருக்கு, இசிஐக்கு திறமை இருக்குன்னா ஓகே. அதுக்கப்புறம் தேர்தல், அதுக்கப்புறம் தேர்தல் வந்து எப்போ வரும்? அஞ்சு வருஷம் கழிச்சு. நாளைக்கு ரிசைன் பண்ண சொல்லுவோமா மோடி கவர்மெண்டா? நாளைக்கு வேற ஒன்றும் இல்லை, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துங்க. நாளைக்கு மோடி கவர்மெண்ட் ரிசைன் பண்ண சொல்லுங்க. விவிபேட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொல்லுங்க? ரெடியா மோடி? மோடி அதுக்கு ரெடியா? நூறு பர்சன்ட் எண்ணி அனௌன்ஸ் பண்ணா மோடி டப்பா காலி. modi bjp ஆட்சி கிடையாது.
ஒரே நாடு ஒரே தேர்தல், அதாவது இந்தியாவில வந்து அடுத்தடுத்து தேர்தல் நடைபெறுது. ஆறு மாதங்களுக்கு ஒரு தேர்தலுங்கும் போது மக்கள் பணிகள் பாதிக்கப்படுது, மக்கள் திட்டங்களை செயல்படுத்த முடியல, தேர்தலை நோக்கியே போற மாதிரி இருக்கு.
என்
அது ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தப்ப அடுத்த ஆறு மாதத்துல இப்ப மகாராஷ்டிரா தேர்தல் வந்தது, அதுக்கு போறாங்க அரசியல் தலைவர்கள். இதனால வந்து மக்கள் பணிகள் பாதிக்கப்படுது, நேர விரயமாகுது, பணம் விரயமாகுது.
என்ன மக்கள் என்ன மக்கள் பணிகள் பாதிக்கப்பட்ட பட்டுருச்சு? என்ன மக்கள் பணிகள் இவங்க பண்ணிட்டாங்க இது வரைக்கும்? ஓகே, இரு ஒன்றரை லட்சம் கோடி வருட மாசத்துக்கு ஜிஎஸ்டி கலெக்ஷன் வருது. அப்போ எவ்வளோ ஆச்சு? பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டு ஆறு பதினெட்டு லட்சம் கோடி வருது.
கடந்த பத்து வருஷத்துல மோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு டெவலப்மெண்ட் பண்றதுக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அதாவது கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு செலவிட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? ரெண்டு லட்சம் கோடி தான். ரெண்டு லட்சம் கோடி தான் sir. Airport, road, rail, Vande Bharat, Sande Bharat, இந்த மாதிரி எல்லாம் பண்ணதெல்லாம் ரெண்டு லட்சம் கோடி தான். பாதி அது பாதி பாலம் இடிஞ்சு கிடக்கு, பாதி கட்டடம் இடிஞ்சு கிடக்கு, பாதி வடிவேலு படத்துல சொன்ன மாதிரி இங்கே மீன் மீன் செத்து கிடக்கு, கருவாடு செத்து கிடக்கு, பாம்பு செத்து கிடக்கு, கோழி செத்து கிடக்கு. ஏண்டா இதெல்லாம் தெரியாம கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி இத்தனை இடிஞ்சு கிடக்கு வரிசையா. ரெண்டு லட்சம் கோடி செலவழிச்சு இவர் என்ன திட்டத்தை கொண்டாந்துட போறாரு? இவரு இவருக்கு வந்து வேற ஒன்றும் இல்லை. நீங்க வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவருடைய செலவு என்ன? இவருடைய செலவு, இவருடைய ஒட்டுமொத்த செலவு எவ்வளவு இருக்கும் இவருக்கு? இவருடைய வெளிநாட்டு பயணம் எண்பத்தாறு முறை வெளிநாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறார். இவருடைய செலவு என்னன்னு மட்டும் நான் பார்த்தேன், நான் எடுத்து வச்சேன், நோட் நோட் பண்ணேன். எப்படி வந்திருக்குன்னா எயிட்டி கிட்டத்தட்ட இவர் வந்து எண்பத்தாறு முறை வெளிநாட்டு பயணத்துக்கு போயிட்டு வந்திருக்காருங்க. எண்பத்தாறு முறையில போயிட்டு வந்ததுக்கு இவர் செலவு பண்ண செலவு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி. ரெண்டாயிரம் கோடி யாரு? பிரைம் மினிஸ்டர் மட்டும் டூ தௌசண்ட் குரோருங்க அது. இதுல வந்து சார்ட்டர்ட் ஃபிளைட்டுக்கு மட்டும் நானூத்தி இருபத்தி ஒன்பது கோடி. அப்புறம் மெயின்டெனன்ஸ் ஆஃப் the aircraft, இவருடைய ஏர்கிராஃப்ட் மெயின்டைன் பண்றதுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணு கோடி. செக்யூர் கம்யூனிகேஷன் சிஸ்டம், இவர் மொபைல்ல இருந்து ஃபிளைட்ல இருந்துட்டு அதானிக்கு ஹலோ நான் வந்து இந்த கவர்மெண்ட்ல இருந்து உனக்கு இந்த ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டேன், இந்த கவர்மெண்ட்ல இருந்து உனக்கு இந்த ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டேன், ஸ்ரீலங்கால இருந்து இந்த ஆர்டர் வந்துருச்சுன்னு ஃபிளைட்ல அதானிக்கு பேசுறதுக்கு மட்டும் செலவு வந்து ஒன்பது கோடி. செக்யூர் கம்யூனிகேஷன் சிஸ்டம் ஒன்பது கோடி. இதெல்லாம் சேர்த்து எண்பத்தாறு கண்ட்ரிக்கு போயிட்டு வந்திருக்காரு டிப்ளமேட்டிக் என்கேஜ்மெண்ட்டுக்கு. எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரம் கோடிக்கு மேல இது வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு யாரு? மோடி. ஓகே, டொமஸ்டிக் டிராவல் தனி, அது ஒரு ஆயிரம் கோடி இருக்கும், மூவாயிரம் கோடி ஆச்சா. அடுத்து லிவிங் அண்ட் பிரசன்டேஷன் எக்ஸ்பென்சஸ், அவர் கோட்டு, கண்ணாடி, அது இது எல்லாம் சேர்த்து ஒரு ஐநூறு கோடி, மூவாயிரத்தி ஐநூறு கோடி. ஃப்ளைட் அண்ட் செக்யூரிட்டி காஸ்ட், இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட கிட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி, நாலாயிரம் கோடி பிரைம் மினிஸ்டருடைய காஸ்ட்டுக்கு மட்டும் செலவு பண்ணியிருக்காரு. ஓகே, இவர் வந்து தேர்தல் எலெக்ஷன் எக்ஸ்பெண்டிச்சரை பத்தி பேசுறாரு அவரு. ஒட்டுமொத்த எலெக்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எலெக்ஷன் கமிஷனுக்கு மட்டும் ஒட்டுமொத்த எலெக்ஷன் செலவு எவ்வளவு தெரியுமா? அறுபதாயிரம் கோடி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அறுபதாயிரம் கோடி எவ்வளவு கூடி இருக்கலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரெண்டுக்கு இடையில எவ்வளவு நாள்? அஞ்சு வருஷம் தானே. அஞ்சு வருஷத்துல எவ்வளவு கூடி இருக்கலாம்?
அதுக்கு இது ஓட்டர் எண்ணிக்கையே வந்து ஒரு அஞ்சு கோடி கூடி இருக்கு, அவ்வளவுதான். அஞ்சு கோடி தான் கூடியிருக்கு. அஞ்சு கோடி கூடி இருக்கக்கூடிய ஓட்டர் எண்ணிக்கைக்கு நீங்க வந்து எவ்வளவு செலவழிச்சிருக்கலாம்? ஒரு எஸ்டிமேட்டா சொல்லுங்க. அறுபது அறுபது அறுபதாயிரம் கோடி செலவு மொத்தம் மொத்தம் செலவு எவ்வளவு பண்ணிருக்காங்க தெரியுமா? ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் கோடி செலவு. சரியா? இது ஒட்டுமொத்த செலவு, எல்லா எலெக்ஷன் கமிஷன் செலவு, பார்ட்டி கேண்டிடேட் செலவு, அட்வர்டைஸ்மெண்ட் செலவு, எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சேர்த்து எலெக்ஷன் கமிஷன் மட்டும் எவ்வளவு செலவழிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடியிலிருந்து பன்னெண்டாயிரம் கோடி வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாயிரம் கோடியிலிருந்து பதினஞ்சாயிரம் கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ பதினஞ்சாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்க மேக்சிமம். பதினஞ்சாயிரம் கோடி எலெக்ஷன் கமிஷன் மட்டும் செலவழிச்சிருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபதாயிரம் கோடி செலவுல ஃபார்ட்டி பர்சன்ட் செலவு பிஜேபி மட்டும் செலவழிச்சிருக்கு. நாற்பத்தி ஏழாயிரம் கோடி, சாரி இருபத்தி ஏழாயிரம் கோடி ஃபார்ட்டி பர்சன்ட் செலவு பிஜேபி மட்டும் செலவழிச்சிருக்கு. எதுக்கு செலவழிச்சிங்க பிஜேபி? யாருக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டீங்கல்ல? அண்ணாமலை சொல்ற மாதிரி ஓட்டுக்கு பணம் கொடுக்காம எவ்வளவு செலவழிச்சிங்க? இருபத்தி ஏழாயிரம் கோடி எதுக்கு செலவழிச்சிங்க? யாருக்கு செலவழிச்சிங்க? கேண்டிடேட்டை மொத்தம் வாங்குறதுக்கு செலவழிச்சிங்களா? இல்லை இவிஎம் மாத்துறதுக்கு செலவழிச்சிங்களா? எதுக்கு செலவழிச்சிங்க இருபத்தி ஏழாயிரம் கோடி? சொல்லுங்க. நீங்க என்ன நீங்க உத்தமங்க உத்தமங்களா நீங்களா? அதை என்னங்க அது? அதாவது ஒரு எலெக்ஷன் செலவு என்ன எக்ஸ்பெண்டிச்சர்? எக்ஸ்பெண்டிச்சர் என்று சொல்றது ஒரு மாய பிம்பம். இவர்கள் இவர்களுக்கு மாநிலங்கள் இருக்கக்கூடாது, மைய ஆட்சி மட்டும்தான் இருக்க வேண்டும், மாநிலங்கள் இருக்கக்கூடாது என்பதுதான் இவர்களது எண்ணம். எனவேதான் நீங்க வந்து ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா கான்ஸ்டியூஷன்ல நீங்க எத்தனை அமெண்ட்மெண்ட் செய்யணும் தெரியுமா? சொல்லுங்க. ஒவ்வொரு அமெண்ட்மெண்ட்டும் நீங்க வந்து பண்றதுக்கு உங்களுக்கு இப்ப அறுதி பெரும்பான்மை வச்சிருக்கீங்களா? டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்கா? டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்கா உங்களுக்கு? ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல
அங்கேயுமே ஒரு கேள்வி இருக்குல்ல, அதாவது இப்போ மு க ஸ்டாலின் எதிர்க்கிறாரு, இதை எப்படி நிதிஷ்குமார் ஆதரிப்பாரா, சந்திரபாபு நாயுடு ஆதரிப்பாரா, இப்படியான கேள்விகள்லாம் இருக்கு.
ஆமா, நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு ஒரு வழி இல்லை, ஆதரிச்சா தனக்கு தானே தலையில மண்ணள்ளி போட்டுக்குவாங்க. இப்ப நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு ஆரம்பிச்சு திரும்பி ஒரு எலெக்ஷன் வச்சு நீ ஒன்றும் சரியில்லைன்னா திரும்பி ஜெகன் வந்துட்டாருன்னா சந்திரபாபு நாயுடுக்கு நல்லா இல்ல அவரை இவரை கவுத்திட்டு பவன் கல்யாண் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சந்திரபாபு நாயுடுக்கு ஆப்பு தானே. இல்லைன்னா ரெண்டு பேரையும் கவுத்திட்டு பிஜேபி வந்துருச்சுன்னா அதுவும் ஆப்பு தானே. அப்ப தனக்கு தானே சூனியம் வச்சுக்குவாங்க போல தெரியுது. அதே மாதிரி நிதிஷ்குமாரும் தனக்கு தானே ஒரு சூனியம் வச்சுக்குவாரு போல தெரியுது. ஸோ அதனால அதாவதுங்க இந்த ஒரு இந்த சட்டத்தை நீக்குவதற்கு என்னென்னலாம் செய்ய வேண்டியது இருக்கு. நீங்க வந்து வேற ஒன்றும் இல்லை, நீங்க கான்ஸ்டியூஷன்ல வந்து எத்தனை சேஞ்சஸ் பண்ணணும், எல்லாம் article eighty three and article one seventy two. Okay, இது ரெண்டுமே வந்து ஸ்பெசிபிக் டென்யூர், லோக்சபாவுக்கும் ஸ்டேட் அசம்பிளிக்கும் ஸ்பெசிபிக் டென்யூர் அஞ்சு வருஷத்தை ஃபிக்ஸ் பண்ணுது. இது ரெண்டையும் நீங்க மாற்றணும். ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் இது வந்து பிரசிடென்ட் ரூலை வந்து ஸ்டேட்ல இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு பிரசிடென்ட்டுக்கு பவர் கொடுக்குது. ஓகே, அடுத்து article three twenty four empowers Election Commission of India to conduct elections. இதுக்கு வந்து எக்ஸ்பேண்டட் அத்தாரிட்டி, இதை மாற்றணும். அடுத்து ஃபெடரல் ஸ்ட்ரக்சர், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அட்டானமி கொடுக்குது. அப்ப மாநிலத்திற்கு தன்னாட்சி அதிகாரத்தை கொடுக்கறத இது வந்து டோட்டலா நல்லிஃபை பண்ணுது இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன். அப்ப இதை வந்து இதை யாரு கொஸ்டின் பண்றது, இதை எப்படி சரி பண்ணுவீங்க? டெமோக்ராட்டிக் ரைட்ஸ், அப்புறம் என்னது mid term election, political instability, அதாவது அரசியல், இப்ப மகாராஷ்டிரா ஏற்பட்ட மாதிரி அரசியல் சூழல், பீகார்ல ஏற்பட்ட மாதிரி அரசியல் சூழல் ஏற்பட்டுச்சு, அரசு கவிழ வேண்டிய சூழல் வருது. ஆட்சி ஆட்சி கலைப்பு என்பது வேறு, ஆட்சி கவிழ்ப்பு என்பது வேறு. அப்ப ஆட்சி கவிழ்க்க முடியாது, பொம்மை கேஸுக்கு அப்புறம் ஆட்சியை கவிழ்க்க முடியாது. ஆனா ஆட்சியை கலைக்கலாம்ல, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஏக்நாத் ஷிண்டே மாதிரி ஷிண்டேக்களை உருவாக்கி ஆட்சியை கலைக்கலாம்ல. அப்ப அந்த ஆட்சியை கலைக்கக்கூடிய சூழல் சூழல் வரும் பொழுது என்ன ஆகும்? அப்ப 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 அந்த அந்த மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் ரைட்ஸை வந்து இது இம்ப்ரிஞ்ச் பண்ணுது. அப்ப இது வந்து சிங்க்ரனைஸ் பண்றதை காலி பண்ணும். அப்ப எப்படி இதை பண்ணுவீங்க? அஞ்சு வருஷத்துக்கு நீங்க சென்ட்ரல் கவர்மெண்டோட இது எந்த யார் இந்த ஐடியா கொடுத்ததுன்னு எனக்கு தெரியல. எந்த அறிவாளி வந்து இந்த மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு இது எலெக்ஷன் நடத்த முடியும், ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்ல முடியும்? நீ ஒரு ஒரு மாநிலத்துல சரி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்திடுறீங்க, பார்லிமெண்ட்டுக்கு ஸ்டேட்டுக்கு நடத்திடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. மூணாவது மாசம் வந்து பார்லிமெண்ட் கவுந்துருது. ஓகே, இன்னைக்கு இருநூத்தி நாற்பது சீட் வாங்கினீங்க, அடுத்த விட எலெக்ஷன் வைக்கிறப்ப நூத்தி ஐம்பது வந்துட்டீங்க, நாலு பேரை வச்சு பண்றீங்க, நாலு பேருக்கு உங்களுக்கு கருத்து வேறு வருது, பார்லிமெண்ட் கவுந்துருது. என்ன பண்ணுவீங்க? திரும்பி ஒரு எலெக்ஷன் வைப்பீங்களா? அப்ப எப்படி ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் நடக்கும்? அது ரெண்டாவது எலெக்ஷன் வந்துருச்சுல. சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அப்படி வருது. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ரெண்டரை ரெண்டு வருஷத்துல ஓடுது, ரெண்டு வருஷத்துங்களுக்கு கவுந்துருது. அப்ப திரும்பி ஒரு எலெக்ஷன் வைக்கணும்ல, அப்ப எப்படி ஒரே நாடு ஒரே எலெக்ஷன்? அடுத்து அந்த மூணு வருஷம் வரைக்கும் நீ கவர்னர் ஆட்சியை கொண்டாடுவியா? கவர்னர் ஆட்சியை கொண்டாடுவே. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப இருக்க ஆட்சிகள் எல்லாம் கவிழ்க்க முடியும் உன்னால பணத்தை வச்சுக்கிட்டு. எப்படி நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்காத பிஜேபி ஐயாயிரம் கோடி கொடுத்து அனைத்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸையும் கவர் பண்ணியதோ, ஜெய் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை பிடித்ததோ, அதே மாதிரி அனைத்து மாநிலங்கள்லையும் ஆட்சி எம்எல்ஏக்களை வந்து விலைக்கு வாங்கி நீ வந்து ஆட்சியை கவிழ்த்து, அந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்ட ஆட்சியை வைத்துக் கொண்டு ஜனாதிபதி தேர்தல் என்று சொல்லி ஜனாதிபதி அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு எலெக்ஷன்லாம் நடத்த முடியாது, அடுத்து மூன்று ஆண்டுகளுக்கு மீதப்பட்ட காலத்துக்கு ஜனாதிபதி ஆட்சி நடக்கும் என்று யூனியன் பிரதேசத்தை ஆளக்கூடிய நிலையில் நீங்கள் ஆளுவீர்களா, இல்லை தேர்தல் நடத்துவீங்களா? அப்போ தேர்தல் நடத்தினா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கான்செப்டே போச்சே. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னா ஒரு உடனே எலெக்ஷன் நடக்கணும். நான் கேட்கிற ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஒரே நாள் நீ நடத்துறதுக்கு தைரியம் இருக்கா உனக்கு? உன்னால முடியுமா? உன்னால முடியாது. உனக்கு அந்த தைரியம் கிடையாது. போன எலெக்ஷனே எட்டு எட்டு பேஸ் ஏழு பேஸ் நடத்துறீங்க. மோடிக்கு கன்வீனியன்டா பிரச்சாரம் பண்றதுக்கு தகுந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் தேதிகளை வகுத்து கொடுத்தது. எப்படி நடத்துவீங்க? எப்படி நடத்த முடியும்? இதை செயல்படுத்த உங்களால முடியுமா? உங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கா? குரூக்கன் ஏதோ கூக்கன் குறுக் மெத்தட்ல நீங்க வந்து பார்லிமெண்ட்ல எம்பிக்களை டிஸ்மிஸ் பண்ணியோ எம்பிக்களை கூண்டோடு வெளியேற்றியோ மசோதாவை தாக்கல் செய்து இருக்கக்கூடியதுல டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்லி நீங்க வாங்க முடியும். ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் கொண்ட பார்லிமெண்ட்ல முன்னூத்தி இருபத்தி ஐந்து எம்பிக்கள் கொண்ட என்டிஏ முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருந்தால் மட்டுமே இந்த தீர்மானம் நிறைவேறும். முன்னூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு எங்க போவீங்க? அப்ப என்ன பண்ண முடியும்? பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய அவையில் இருக்கக்கூடிய எம் எம்பிக்களை எதிர்கட்சி எம்பிக்களை வெளியேற்றி விட்டு இருக்கக்கூடிய கூடி இருக்கக்கூடிய அவையில் இருக்கக்கூடியவங்களை வச்சுக்கிட்டு நிறைவேற்ற போறீங்க. அதெல்லாம் பண்ண போறீங்க. இப்ப ஜனநாயகத்தின் குரல் வலையை நெருக்கத்தானே போறீங்க. ராஜ்யசபால வந்து நூத்தி பதினஞ்சு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வச்சிருக்கீங்க. நூத்தி அறுபத்தி ரெண்டு வேணும் டூ தேர்டுக்கு இருக்கா உங்ககிட்ட? மாநிலங்கள் பிப்டி பர்சன்ட் மாநிலங்கள் இதை அங்கீகரித்து வாக்களிக்க வேண்டும். அங்க கூட உங்களுக்கு வந்து இருபத்தெட்டு மாநிலங்கள்ல பதினாறு மாநிலங்கள் பன்னெண்டு பிளஸ் நாலு, பன்னெண்டு மாநிலங்கள் பிஜேபி, நாலு மாநிலங்கள் என்டிஏ இருக்கு. அங்க கூட நீங்க எல்லாரையும் ஓட்டு போட சொல்லுவீங்க. எட்டு யூனியன் பிரதேசத்துல ஆறு உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, ரெண்டு வெளி கண்ட்ரோல்ல இருக்கு. அதை கூட நீங்க பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா பார்லிமெண்ட்ல நீங்க எப்படி நடத்துவீங்க, அதை கொண்டாடுவீங்க? இதையும் பார்த்து கொண்டு இதையும் இந்த பில்லை வந்து எம்பிக்களை வெளியேற்றி நடத்திட்டு இந்தியா பிளாக் இருந்துச்சுன்னா இந்தியா பிளாக் எல்லாம் பேசாம அரசியல் பண்ணாம ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கு போக வேண்டியதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. இவங்கெல்லாம் அரசியல் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவங்கெல்லாம் பேசாம எங்கேயாவது போக வேண்டியதான். ஒரு போராட்டம் பண்றதுக்கு உங்களுக்கு முடியாது. ஒரு இந்தியா முழுக்க வந்து நாட்டன் கண்ணு முன்னால வந்து ஜனநாயகத்தினுடைய படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாம் சும்மா பார்த்துக்கிட்டு பேசிட்டு போயிட்டு இருக்கீங்க. ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டு இருக்காரு? ராகுல் காந்தி சுத்தி இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? என்ன பண்றாங்க? இந்தியா பிளாக் லீடர்ஸ் என்ன பண்றாங்க? உங்களால ஒரு போராட்டம் நடத்த முடியாது. ஒரு நாள், மூணு நாள், நாலு நாள், ஒரு வாரம் ஜல்லிக்கட்டு இளைஞர்கள் நடத்தினாங்களே, சம்பிக்க வச்சாங்களே, பண்ண முடியாது உங்களால. மக்களுடைய எண்ணங்களை மீறி ஜனநாயகத்தினுடைய கருத்துக்களை குரல் வலையை நெரித்து கொண்டிருக்கிறது ஒரு மோடி என்ற சர்வாதிகாரியினுடைய அரசாங்கம். அதை எதிர்த்து குரல் கொடுக்க கூட வக்கற்ற வகையற்ற வகையில எதிர்கட்சிகள் வீழ்ந்து கிடக்கிறது. வெக்கமா இல்ல? எத்தனை வட்டம் தான் சொல்றது? இவிஎம் இருக்க வரைக்கும் நீ ஜெயிக்கவே முடியாது இந்தியா பிளாக் நினைச்சு வச்சுக்கோங்க. மகாராஷ்டிரால என்ன நடந்துச்சு? மகாராஷ்டிரால ஒரு கிராமத்துல வந்து நாங்க பாரம்பரியமா என்சிபிக்கு தான் போடுவோம், எப்படி பிஜேபிக்கு ஓட்டு போச்சு கேட்கறானா இல்லையா? பதில் சொல்ல முடியுமா உன்னால? எப்படி சொல்ல முடிஞ்சது? ஒரே தொகுதியில ஒரே கேண்டிடேட்டு அவன் ஒய்ஃபு அவங்க அம்மா ஓட்டே எனக்கு விழுகலைன்னு சொல்லி சொல்றானே இவிஎம் மேனிப்புலேஷன். பாராளுமன்ற எலெக்ஷன்ல தொண்ணூ தொண்ணூறு தொகுதியில் வந்து போல்டு ஓட்டுக்கும் கவுண்டட் ஓட்டுக்கும் வித்தியாசம் வந்துச்சே. வித்தியாசம் வர்றதுக்கு தான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினா? எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்னது? பிரிசிஷன் கரெக்டா இருக்கணும். அதுல எப்படி வித்தியாசம் வரும்? நாலு கோடி ஓட்டு எப்படி கூடும்? எப்படி கூடும்? பர்சன்டேஜ் எப்படி மாறும்? எலெக்ஷன் கமிஷன் நடக்குதா இல்ல இது என்ன நடக்குது? இவிஎம் வச்சுக்கிட்டு அவன் வந்து தெளிவா காய் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இதை நீங்க பார்த்துக்கிட்டு சும்மா வந்து பார்லிமெண்ட்ல போய் உட்காந்து கதை அடிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. இதுக்கு தான் உங்களை பார்லிமெண்ட் அனுப்புனதா? இதுக்கு தான் போறீங்களா நீங்க பார்லிமெண்ட்டுக்கு? எம்பிக்களும் எல்லா இந்தியா பிளாக் எம்பிக்கள் எதுக்கு போறீங்க? ராகுல் காந்தி சுத்தி செல்ஃபி எடுக்கிறதுக்கு போறீங்களா? எதுக்கு போறீங்க? தலையெழுத்து என்னத்த சொல்றது? போய் இவிஎம் வச்சுக்கிட்டு கும்பிடுங்க, இவிஎம் வச்சு கும்பிடுங்க, அது வரைக்கும் அவன் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பான். நீங்க நீங்க வந்து பரதேசி பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. என்ன ஒரு பத்து யாத்திரை நடத்த வேண்டியதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you Ashish, thank you.